ஏங்க சீக்கிரங்க.
இரு, நான் ஸ்பெஷலா அரைச்சுன்னு வரேன்ல உனக்காக, வெயிட் பண்ண மாட்டிய. இதான் நான் ஸ்பெஷல் சட்னி, டேஸ்ட் பண்ணு. எப்படி இருக்கு நான்ஸ்?
நல்லா இருக்குங்க.
என்ன நான்ஸ் இப்படி சொல்ற? கொஞ்சம் ஹெவியா சொல்லு நான்ஸ்.
நல்லா இருக்குங்க. வேற என்ன?
நான் அந்த மாதிரி கேட்கல நான்ஸ். அப்படியே இந்த ரிவ்யூ எல்லாம் பண்ணுவாங்கல்ல, ஃபுட் ரிவ்யூ எல்லாம் பண்ணுவாங்கல்ல, இது நல்லா இருக்குங்க, இதுல கொஞ்சம் அப்படி மசாலா கூடுதல் ஆயிடுச்சு, இதுல கொஞ்சம் அப்படியே பாத்தீங்கன்னா டேஸ்ட் இப்படி வந்து இருக்குது, அப்படி வந்து இருக்குது, இதுல போட்டு நல்லா போட்டு தேங்காய்லாம் அரைச்சிருக்கிறாங்க, பொட்டுக்கல்ல கொஞ்சம் இப்படி இருக்கு, அந்த மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாதிரி எனக்கு அது சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நான்ஸ்.
ஓ, அந்த மாதிரி கேக்குறீங்களா?
ஆமா நான்ஸ்.
என் சின்ன வயசுல எங்க அம்மா அம்மிக்கல் எடுத்து வச்சு, அந்த அம்மிக்கல்ல கொஞ்சோண்டு தேங்காய் வச்சு, கொஞ்சோண்டு பொட்டுக்கல்ல வச்சு, அப்புறம் 4 காஞ்ச மிளகா வச்சு, அப்படியே சும்மா அரை அரைன்னு அரைச்சி, அந்த அரைச்ச சட்னியை ஓரமா வச்சுட்டு அந்த அம்மிக்கல்ல தண்ணி ஊத்தி கழுவுவாங்க பாருங்க. அந்த கழுவுன தண்ணி எல்லாம் இப்படி போகும் பாருங்க. அந்த கழுவுன தண்ணி மாதிரி இருக்கும் உங்க சட்னி. போங்க, ஒரு சட்னி அரைச்சிட்டு ஓராயிரம் தடவை கேட்டீங்க. போங்க.
<laughs> No, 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 no.
Hello. ولك الو.